உங்கள் இலக்கை எப்படி சாதிப்பது? G.O.A.L Formula. நண்பர்களே, வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு இருக்கு, ஒரு இலக்கு இருக்கு. ஆனா எல்லோரும் அந்த இலக்கை அடைய முடியல. ஏன் தெரியுமா? ஏனெனில் கனவு காண்றது எளிது. ஆனா அந்த கனவை கையில் எடுக்கிறது தான் சவால். இன்று நான் உங்களுடன் பகிரப் போகிறேன் ஒரு எளிய சூத்திரம். ஆனா அதுக்கு உங்க வாழ்க்கையை மாற்றும் சக்தி இருக்கு. அதுதான் G.O.A.L formula. G. Get over fear. பயத்தை வெல்லுங்கள். வெற்றிக்கான முதல் தடையாக இருப்பது பயம். நம்ம மனசு கேக்கும், நான் தோல்வி அடைந்தா என்ன ஆகும்? ஆனா இத நினைவில் வைங்க, ஃபெயில் என்றால் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் இன் லேர்னிங். தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு பாடம். டாக்டர் அப்துல் கலாம் பல ராக்கெட் டெஸ்டுகளில் தோல்வியடைந்தார். ஆனா அவர் நின்னுட்டாரா? இல்லை. ஒவ்வொரு தோல்வியும் அவரை வெற்றிக்கே அருகே கொண்டு சென்றது. நினைவில் வைங்க, நான் தோல்வியடையல, நான் கற்றுக்கொள்றேன். O. Outline what you want. உங்கள் இலக்கை தெளிவாக அமைக்கவும். நீங்க எங்கு போகணும் என்று தெரியாம காரை ஓட்ட முடியுமா? அப்படியே இலக்கை தெளிவாக சொல்லாமல் வெற்றி அடைய முடியாது. உங்கள் இலக்கை எழுதி பாருங்க. அது தெளிவானது, அளவிடக்கூடியது, பொருள் கொண்டதாக இருக்கணும். நான் ஃபிட்டாகணும்னு சொல்வது ஒரு கனவு. ஆனா நான் தினமும் 5000 அடிகளை நடப்பேன்னா அது ஒரு இலக்கு. தெளிவுதான் தைரியம் தரும். ஏ. ஆக்ஷன் பிளான். திட்டம் அமைக்கவும். கனவு மட்டும் போதாது. திட்டமில்லா கனவு ஒரு நிழல் மாதிரி காணப்படும், ஆனா கைகிடையாது. திட்டம் is equal to இலக்கு பிளஸ் காலக்கெடு பிளஸ் படிகள் பிளஸ் மாற்றுத் திட்டம். மதுரையில் இருந்த ஒரு இளைஞன் யூடியூப் சேனல் தொடங்க நினைத்தான். அவன் ஒவ்வொரு படியையும் எழுதிக் கொண்டான். Script, shoot, edit, upload. 6 மாதத்தில் அவனுக்கு 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைத்தது. ஏன் தெரியுமா? அவன் ஒரு ரகசியம் பின்பற்றினான். எழுது, தேதி வை, செயல்படு. L. Live it daily. தினமும் செயலில் இருங்கள். வெற்றி ஒரே நாளில் வராது. ஆனா தினமும் ஒரு சிறிய செயல்தான் வெற்றியை உருவாக்கும். தொடர்ச்சி பெருக்கல் நேரம் is equal to வளர்ச்சி. ஒரு விவசாயி விதை விதைக்கிறார். அவர் நாளைக்கு விளைச்சல் கிடைக்காது. ஆனா அவர் தினமும் தண்ணீர் ஊற்றுவார். ஏனெனில் அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறார். மெதுவான முன்னேற்றமும் முன்னேற்றமே. அப்படித்தான் வாழ்க்கையும். நீங்க தினமும் ஒரு சிறிய முயற்சி செய்தால் அது ஒரு நாள் பெரிய வெற்றியாக மாறும். முடிவு. ஒரு நிமிடம் கண்மூடி பாருங்க. நீங்க உங்கள் இலக்கை அடைந்துட்டீங்க. அந்த மகிழ்ச்சி, அந்த பெருமை, அந்த திருப்தி, அது உங்களுக்காக காத்திருக்குது.
அதை அடைய ஒரு படி போதும். இன்று தொடங்குங்க. G.O.A.L Formula. G, பயத்தை வெல்லு. தோல்வி is equal to கற்றல். ஓ, இலக்கை தெளிவாக அமை. தெளிவுதான் தைரியம் தரும். ஏ, திட்டமமை. எழுது, தேதி வை, செயல்படு. எல், தினமும் செயல். மெதுவான முன்னேற்றமும் முன்னேற்றமே. சுருக்கமா சொன்னா, பயம் வெல்லு, இலக்கு அமை, திட்டம் செய், தினமும் செயல்படு. இதுதான் G.O.A.L Formula, உங்கள் வெற்றிக்கான பாதை. நண்பர்களே, மோட்டிவேஷன் வர காத்திருக்காதீங்க. செயலில் இறங்குங்க. ஏனெனில் செயல்தான் உந்துதல் உருவாக்கும். இந்த கதையில் உங்களுக்கு ஊக்கம் கிடைச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாத்தி யோசி லைஃப் ஈஸி சேனலுக்கு. உங்கள் கனவு நனவாகட்டும்.